ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, கலக்கம் ஏன்? உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையான நீ என்னிடம் வந்து, உன் தந்தையாகிய என்னிடம் வந்து, அப்பா, நான் உயிராக நினைத்த என் உயிர் துணை இப்போது முன்பு போல் இல்லை, அவர் என்னை ஏமாற்றுகிறார் என்று என் ஆழ்மனதில் ஒரு எண்ணம் உருவாகிவிட்டது. எனக்கு ஏன் அடிமேல் அடி கொடுக்கிறீர்கள்? என்னால் நீங்கள் தரும் சோதனையை தாங்க முடியவில்லை என்று என் குழந்தை என் முன்னே கண்ணீர் வடிக்கிறது. இந்த பாரத்தை தாங்க என்னால் முடியவில்லை. என் பிள்ளையே, என் கண்களை உற்று கவனி. மனதில் தேவையில்லாத குழப்பங்களை அழித்துவிட்டு நம் சாய்தேவா அனைத்தையும் பார்த்து கொள்வார், அவரே அனைத்திற்கும் பொறுப்பு என்று முழுமையாக நம்பு. நிச்சயம் உன் மனச்சுமைகளை நான் தாங்குவேன். உனக்காகவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எதை நினைத்தும் குழம்பாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ தோற்றுவிட்டதாக எண்ணுகிறாய். எப்போதும் எதிர்மறை எண்ணங்களை உன் ஆழ்மனதில் பதித்து கொண்டே இருக்கிறாய். என் பிள்ளையே, நேர்மறையாக சிந்தனை செய். எப்போதும் நான் வீழ்ந்துவிட மாட்டேன், எனக்கு துணையாக என் சாயப்பா இருக்கிறார் என்று நம்பு. அனைவரிடமும் கூறு. உன் மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும். என் பிள்ளையே, நிச்சயம் உன் உயிர் துணையை உன்னோடு கொண்டு வந்து சேர்ப்பது உன் சாயின் பொறுப்பு. நான் சொல்வது சாதாரண வாக்கல்ல, உன் அப்பாவின் சத்திய வாக்கு. என்னை நம்பு. உன் அன்பை புரிந்து கொண்டு உன் துணையை மீண்டும் பழையது போல் உன் ஆழ்மனதில் அன்பை செலுத்துவதற்கு உன் துணையை கொண்டு வந்து உன்னோடு சேர்ப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.